பிரியா குரு உங்க ஊர் எது சொல்லவே இல்லை, நீங்க சொல்லுங்க. நீங்க டெல்லி. வாய்மையே வெல்லும். சரி ஓகே. என்னோட நெட்டு எவ்வளோ நேரம் வரும்னு எனக்கே தெரியாது. Because வந்து ஆல்ரெடி நான் ஃபுல் டே நெட் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து வைஃபை கட் ஆயிடுச்சு, கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட் வருமானம் எனக்கு தெரியல. ஐயோ அப்பா. நீங்கள் தேனி, ஓகே. தேனினா தேன்லாம் சேகரிக்கிற சேகரிப்பீங்களா? இன்பராஜ் நான் தான் நான் தான் அது நான் தான். அவர் எல்லா லைவும் போவாரோ? அப்படியா? பிரியா குரு. ஓ, அந்த லைவுக்கு போயிட்டு இருந்தீங்களா? ஓ ஓ இனி வரமாட்டேன். ஏன் ஏன் போக மாட்டீங்க? சேலம். ஆகாஷ் என்னாச்சு இவ்வளோ ஷாக்கு?
எப்போ போனாலும் நம்ம உயிரை எடுக்கிறதுனே இருக்கும்.
Good night. வெளுத்து வாங்கி கொண்டிருந்தேன், நானும் பார்த்து கொண்டிருந்தேன். என்னாச்சு அந்த லைவ் போக மாட்டீங்க? Good night. Okay brother, good night, bye bye, take care.
JK வரவே இல்லையா? ம்.
ஆ ம்
ஜேகே வரவே இல்லையா? நீ சொல்லாம கொள்ளாம போயிட்டு ஜேகே.
வரட்டும் இரு, அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி வரட்டும் கேட்போம். ரிப்ளை பண்ணாமல் பிளாக் பண்ணுங்க பிரியா குரு. இன்பராஜ் brother. Priya Guru mind voice சொல்கிறேன் பாருங்க. போயா இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல. நம்ம சுதாகர் சொல்லுவார் பாருங்க, கோபி சுதாகரா மனோகர் மனோகர் ஐயோ சுதாகரா மனோகரனே மறந்துட்டேன்.
ம், மனோகர் மனோகர்.
கரெக்டா? அந்த மாதிரி ஏ நல்லா இருக்குல்ல அவன் கிடக்குறான் அந்த மாதிரி அவர் மைண்ட் வாய்ஸு. எந்த ஃபேக் ஐடி வந்தாலும் பிளாக் பண்ணாமல் பதில் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆல்ரெடி இங்க வேற ஒரே பேக்கடை.
இவங்க கிட்ட திறந்து வைக்க முடியாது, ஓடிடுவாங்க.
ம் ம்.
ஓடி இவ இவ இவளை பிடிச்சி கட்டணும்டி, இவளை பிடிச்சி லாக் பண்ணுடி, இவளை இவளை லாக் பண்ணிட்டு கழுத்து திறந்து விட்டுரு.
இவ தான் சிலுமிசமே.
அதாக்கா இவளை லாக் பண்ணிட்டு கழுத்து திறந்து விட்டுரு.
கதவு திறந்தாலே போதும் ஓடிடுவா.
ஓ ஓடினா பூச்சிக்காரன் பிடிச்சின்னு தூக்கிட்டு போட்டேன் இவளை. லாக் பண்ணு இவளை வச்சு.
எப்ப பார்த்தாலும் இது ஒரு வேலை நம்ம இவங்க.
ஓகே ஸ்டார், பாய்ப்பா.
ம்.
சரி பிரியா குரு, நான் அப்படியே கிளம்புறேன். ஏன்னா இங்கே பவர் இல்லை, எப்போ வரும்னு தெரியாது. ஸோ ஒருவேளை கரண்ட் வந்துட்டா நான் வரேன் திருப்பி லைவுக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுறது? பழனிசாமி வணக்கம்.
சீக்கிரம் வரணும்னு வேண்டிக்கோங்க ஒரு பதினோரு மணிக்குள்ள.
ம் அட்லீஸ்ட் ஆமாம், இப்போ ஏழு மணி பதினொன்று நாற்பது, இன்னும் சாப்பிட வேற இல்லை. என்ன பண்ணுறது? Yogi hi, good night, bye bye. ஓஹோ, அதை கேட்டால் அவங்க வந்தால் தான் லைவ் வருவியான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்கள். அதனால் லைவ் போகவில்லை. ஆஹா. எப்போ அகில்?